பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் நூத்தி ஓராவது ஆண்டு பிறந்த நாள் விழாவை உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் இன்றைக்கு மலர் மாலை அணிவித்து இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளது. விவசாயிகளுக்கு பல்வேறு கட்ட உரிமைக்காக போராடிய தலைவருக்கு இன்றைக்கு உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளோம். இதன் சார்பாக இன்றைக்கு பொறுத்த அளவிற்கு தமிழ்நாடு அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பல்வேறு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு விவசாயிகளுக்கு எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றப்படவில்லை. பத்தாயிரம் கோடியில் ஆயிரம் தடுப்பணை கட்டுவோம், கரும்புக்கு நாலாயிரம் விலை நிர்ணயம் செய்வோம், விவசாயிகளுக்கு தென்னை மரத்திலிருந்து தேங்காய் எண்ணெயை பாமாயிலுக்கு பதிலாக தங்க தேங்காய் எண்ணெய் சந்தைப்படுத்துவோம் என்று சொன்னார்கள். ஆகவே காவிரி உரிமை நீரை உரிமையாக உரிமை நீரை பெற்றுத் தருவோம் என்று திராவிட முன்னேற்ற கழக அரசு சொன்னார்கள். ஆகவே ஆட்சி பொறுப்பிற்கு வந்து விவசாயிகளுக்கு எந்த விதமான நல திட்டத்தையும் செய்யவில்லை. அவர் சொன்ன அறிக்கையும் செயல்படுத்தவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தமிழக விவசாயிகள் சங்கத்தை பொறுத்த அளவிற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசை விவசாயிகள் மத்தியிலிருந்து ஓட ஓட விரட்டி அடித்து இந்த விரட்டி அடிப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விவசாயிகளுக்கு தென்னை மற்றும் பனை மரத்தில் இருந்து இருக்கும் கல்லுக்கு உண்டான தடையை நீக்கி முதல் கையெழுத்திடும் சொல்லும் கட்சிக்கு தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முழு ஆதரவை கொடுப்போம் என்று உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம் முழு சபதம் எடுத்துள்ளது என்பதை இந்த நேரத்தை தெரிவி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். கடந்த வாரத்திற்கு முன்பு தமிழகத்திற்கு வந்து பாரதிய ஜனதா கூட்டணியினுடைய கட்சி கூட்டத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாடு வந்து ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறது, பாரதிய ஜனதா கூட்டணி தான் தமிழ்நாடு விரும்புகிறது என்று தமிழ்நாட்டு மக்களுடைய மத்தியில் தெரிவித்தார். அப்படி சொன்ன கருத்தை பொறுத்த அளவிற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்தியாவில் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்குவதற்கு முன்பு பல்வேறு வாக்குறுதியை கொடுத்துவிட்டு விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி அறிமுகப்படுத்துவோம், விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பு வழங்க இரட்டிப்பு உருவாக்குவோம் என்று சொல்லிவிட்டு இதுவரையிலும் இன்றைக்கு வளர்ச்சி இல்லை, வேதனை தான் இருக்கின்றது. அதே பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு நினைவுபடுத்த விரும்புவது என்னவென்றால், உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு விவசாயிகள் அனைவரும் பாரதிய ஜனதா கூட்டணியை விரும்ப வேண்டும், தமிழ்நாட்டிற்கு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் உடனடியாக விவசாயிகளுடைய கோரிக்கை கோதாவரி காவிரி இணைப்பு திட்டத்திற்கு கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும், காவிரி தண்ணீர் உரிமை நீரை கர்நாடக அரசிடமிருந்து முறையாக பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கடுத்தாற்போல் விவசாயிகள் உற்பத்தி செய்த விளைபொருளுக்கு லாபகரமான விலை இரட்டிப்பு லாபம் வழங்க வேண்டும், எம்எஸ்பியை அறிவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கோரிக்கையை விவசாயிகள் கோரிக்கை உடனடியாக மத்திய அரசு மாண்புமிகு பாரத பிரதமர் அறிவித்தால்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உண்டான கூட்டணி கட்சி பாரதிய ஜனதா கூட்டணி கட்சி தமிழ்நாட்டு விவசாயிகள் ஆதரிப்போம் என்பதை மாண்புமிகு பாரத பிரதமர் அவருக்கு இந்த நேரத்தில் நினைவூட்டுகிறேன். வேலுசாமி, மாநில தலைவர், புலவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடுவின் தமிழக விவசாயிகள் சங்கம்.